மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. என் பேர் லில்லி. நான் வரதராஜன்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு இங்கே வந்து இந்த தாலி கயிறு வந்து மஞ்சள் கயிறு வச்சு கட்டி நடுவில் இருக்கிற மாதா சுருவத்தில் வந்து வச்சு கட்டியிருந்தேன். ஒரு ரெண்டு மாதத்துலேயே வரன் வந்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். திரும்ப வந்து ஒரு வருஷம் கழித்து ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. திரும்ப குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து தொட்டி கட்டிட்டு போனோம். இப்போ ஒரு ஆண் குழந்த பிறந்து இப்போ ஒரு ஒரு வயசு இன்னும் ஆகலை. இப்போ திரும்பவும் நன்றி சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். திரும்பவும் இப்போ இன்னொரு பொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் வந்திருக்கோம். நிறைய அற்புதங்கள் எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. என் குடும்பத்தில் நிறைய க நிறைய கடன் பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்திருக்குது. மாதாவுக்கு நன்றி. மரியே வாழ்க.